வணக்கம். ஜொமட்டோ என்எஸ்சி கேஷ் செக்மெண்ட்டில் இந்த பங்கை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நல்லா ஏறி இருக்குது. சரி, இப்போ வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் மதியம் ஒரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம், ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ இரநூத்தி அறுபத்தி மூணு புள்ளி ஐம்பதில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இது என்னென்னா, நேற்றைய கேண்டில் படி பார்த்திங்கன்னா இன்ட்ராடே ரேலி இருக்கும், அப்புறம் ஃபிசில் அவுட் ஆகும்னு சொல்லுது. அதுதான். ஆனால் இன்றைக்கி வந்து என்னென்னா, இன்றைக்கி இது வந்து ரெசிஸ்டன்ஸை கிராஸ் பண்ணியிருக்கு. அதனால் இது கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய ரேலி தான். நிலைகளை பார்ப்போம். இப்போ இரநூத்தி அறுபத்தி மூணு புள்ளி இருபத்தஞ்சு வர்த்தகமாயிட்டிருக்கு. இதற்கு மேல் நிலை கொண்டால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட்டு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. சரி, இதற்கும் கீழே நிலை கொண்டால் நான் சொல்கிற அப் ட்ரெண்டு நடக்க வாய்ப்பில்லை. Down trend down trend down target இரநூத்தி ஐம்பத்தேழு புள்ளி இரநூத்தி ஐம்பத்தேழு ரூபா. சரி, இப்போ ஃபர்தர் லெவல்ஸ் இரநூத்தி எழுபத்தி ரெண்டை கடந்தால், ஹோல்டு செய்தால் இரநூத்தி தொண்ணூறு வரை போக வாய்ப்பு. ஆனால் இதை கடக்கும்போது கடந்து ஹோ அதுக்கு மேலே ஹோல்டு செய்யணும். எக்காரணத்தை கொண்டும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டை உடைக்கக்கூடாது. அதே மாதிரி கீழே இரநூத்தி ஐம்பத்தி ஏழை உடைத்தால் இரநூத்தி முப்பத்தொம்போது வரை போக வாய்ப்பு. அதே சமயம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழை உடைக்கும் போ உடைச்சி கீழே போகும்போது ஒரே நிலையாக போகணும். திருப்பி மேலே ஏறி இரநூத்தி ஐம்பத்தி ஏழை கிராஸ் செஞ்சிடக்கூடாது. ஷார்ட் செல்லர்ஸ் மாட்டிக்குவாங்க. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தபோல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.